Hi viewers, welcome to Cini mini channel. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன வீடியோஸ் பார்க்க போகிறோம்னா, பெரும்பாலும் நான் வெஜிடேரியன் வந்து நிறைய பேர் வந்து செலக்ட் பண்ணுற முதல் ஒரு ஃபுட்டுன்னு பார்த்தீங்கன்னா சிக்கன். ஸோ சிக்கன் வந்து எல்லாருக்குமே ரொம்ப ஒரு பிடிச்ச ஃபுட்டுன்னு சொல்லலாம். அதனால தான் சிக்கன் கடைகள் வந்து நிறையாவே எங்கே பார்த்தாலும் இருக்குது. So chicken biryani, chicken pakoda, chicken 65, chicken lollipop, chicken fried rice, இது மாதிரி நிறைய எக்கச்சக்கமான ஐட்டம்ஸ் இருக்குது பிரியாணி இதில் சிக்கன்லேயே. ஸோ இது வந்து எல்லா ஃபுட்டை விட சிக்கனுக்கு தான் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் முன்னுரிமை கிடைக்கிது. ஸோ பொதுவான சிக்கன் வந்து ரொம்ப புரோட்டீன் நிறைந்த ஒரு உணவு தான். அதை நம்ம எப்படி சாப்பிட்றோம் அந்த விதத்தில் தான் அதோட சத்து வந்து நமக்கு முழுமையாக கிடைக்குதுன்னு சொல்லலாம். ஸோ நம்ம வந்து அது என்னென்னா ஆரோக்கியமான ஒரு ஃபுட்டாக இருந்தாலும் நம்ம டெய்லியும் சாப்பிட்டா அது கூட ஒரு நமக்கு ஒரு நஞ்சு தான். ஸோ அப்படி தினமும் நம்ம சிக்கன் சாப்பிட்டா என்னென்ன பக்க விளைவுகள் ஏற்படும், ஸோ அப்படி தான் அதை பற்றி நமக்கு இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம். நீங்கள் நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி அதில் ஆல் இன் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். ஃபஸ்ட்டு கொலஸ்ட்ரால் ஃபுட்டு, அதாவது சரியான முறையில் சிக்கன் நம்ம உட்கொண்டால்தான் கொலஸ்ட்ராலோட அளவு வந்து அதிகரிக்காது. ஸோ எனவே அதை நீங்கள் எப்படி உட்கொள்ளுறீங்க அதை பொறுத்து தான் வந்து நமக்கு வந்து நன்மையும் இருக்குது, தீமையும் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து வறுத்த சிக்கனை வந்து வழக்கமாக சாப்பிடணுன்னா உங்கள் கொலஸ்ட்ரால் ரொம்பவே அதிகரிக்கும். அதில் வந்து எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. உண்மையில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு ஆய்வில் பார்த்தீங்கன்னா வெள்ளை இறைச்சி, அதாவது வெள்ளை இறைச்சி சிவப்பு இறைச்சியை போலவே கெட்ட கொழுப்பு வந்து ரொம்பவே அளவு அதிகரிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ உள்ள உங்கள் கொழுப்பின் அளவு வந்து கட்டுக்குள் வச்சிருக்க வேக வைத்து இல்லாட்டினா சுடப்பட்ட அல்லது கிரியில் செய்யப்பட்ட சிக்கனை வந்து நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து கொலஸ்ட்ரால் நீங்கள் வந்து அளவை கம்மி பண்ணிக்கலாம். அடுத்து நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு அதாவது ஹீட்டு, சிக்கன் வந்து ஹீட்டு தான் அப்படின்னு சொல்லுவாங்க. சிக்கன் வந்து உடலை வந்து ஹீட்டை வந்து கிளப்பும் உணவாக கருதப்படுது. ஏன்னா தொடர்ச்சியாக வந்து நீங்கள் சாப்பிட்றதா உங்கள் உடலில் ஒட்டுமொத்த வெப்பநிலை வந்து அதிகரிக்கலாம். குறிப்பாக வந்து சம்மர் டேஸில் பார்த்தீங்கன்னா சிக்கன் அளவு வந்து சிக்கனை அதிகமாக நீங்கள் வந்து சாப்பிட்டீங்கன்னா உங்கள் உடல் சூட்டை ரொம்பவே வந்து அதிகப்படுத்தும். அப்படி நீங்கள் வந்து உடல் ரொம்ப அதிக வெப்பம் அதிகமாக இருக்குது அப்படின்னு உணர்ந்தீங்கன்னா முற்றிலுமாக நீங்கள் சிக்கனை வந்து அவாய்ட் பண்ண வேண்டியது தான். ஸோ அது மாதிரி அவாய்ட் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து அதாவது எடையை வந்து அதிகரிக்கும். அதாவது சிக்கனை வந்து தொடர்ந்து சாப்பிடுவதா மற்றவர்கள் பக்க விளைவுகள் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து வெயிட் வந்து இன்க்ரீஸ் ஆகும். Chicken biryani, butter chicken, fried chicken, ஏன்னா நிறையா டேஸ்ட்டில் வந்து நமக்கு வந்து அதை சாப்பிட்டாலும் நம்மளோட வெயிட் வந்து அதிகரிச்சுட்டே இருக்கும். ஸோ எனவே உடல் எடையில் வந்து அக்கறை செலுத்துவோர் நீங்கள் இருந்தீங்கன்னா சிக்கனை வந்து எப்போயாவது ஒரு வாட்டி வந்து எடுத்துங்க. அப்படி எடுத்துங்களே ரொம்ப ரொம்ப நல்லது. ஆனால் வழக்கமாக சாப்பிட்றது வந்து நிச்சயமாக வந்து வெயிட் வந்து இன்க்ரீஸ் ஆகும். இன்னும் வந்து என்னென்னா கொலஸ்ட்ராலும் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கும். ஸோ ரெண்டுமே இருக்கும். ஸோ தொடர்ந்து வந்து சிக்கன் நீங்கள் எடுத்துக்காதீங்க, எப்போயாவது எடுங்க. சிக்கனை வந்து சில வகை கோழிகள் இருக்குது. அதாவது சிறுநீர் பாதை நோய் தொற்று அல்லது வந்து யூடிஐ தொற்று உண்டாக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஒரு ஆய்வின் படி பார்த்தீங்கன்னா ஈகோலின் பாக்டீரியா வந்து சிக்கனில் வந்து அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அவ்வாறு நீங்கள் வந்து சாப்பிடும் ஒரு சிக்கனில் ஈகோலினா அதிகம் பரவிந்துச்சுன்னா அது வந்து சிறுநீர் பாதை தொற்று கூட, சிறுநீர் பாதை தொற்று இல்லாட்டினா வந்து யூடிஐ தொற்று கூட உண்டாகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா அதாவது சைலன்ஸ் டெய்லி படி, அதாவது இது ஒரு இந்த குழு பார்த்தீங்கன்னா 2452 இறைச்சி மாதிரிகளில் கிட்டத்தட்ட 80% மற்றும் 72% சிறுநீர் தொற்று மற்றும் அல்லது வந்து யூடிஐ தொற்று வந்து உருவாக்கும் சாத்தியம் வந்து அதிகமாக இருப்பதாக கண்டறிஞ்சிருக்காங்க. இதை பாதிக்கப்பட்ட நோயாளிடமும் அவங்க கண்டறிந்திருக்காங்க. ஸோ இத்தகைய தொற்று நோய்களை தடுக்க நம்ம என்ன பண்ணணும்னா அது ஆன்டிபயோட்டிக் இல்லாமல் கோழியாக பார்த்து நம்ம வாங்கி சாப்பிட்டா நமக்கு வந்து ரொம்பவும் நல்லதாக இருக்கும். அதாவது நம்ம நாட்டு கோழிகள் அது மாதிரி வாங்கி சாப்பிட்டா நல்லாயிருக்கும். பிராய்லர் கோழியெலாம் வேண்டாம். நமக்கு வந்து கிராமத்தில் வளர்க்கும் நாட்டுக்கோழிகளே வந்து சாப்பிட்டா வந்து நமக்கு வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. என்ன வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you viewers.